வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மையினராக இருக்கும் எங்களுடைய ஆயுதம்தான் இந்த கட்டமைப்பு.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் தமிழ் மக்கள் பொதுச் சபையின் சார்பில் சிவில் சமூக பிரதிநிதிகள் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் நல்லதம்பி ஸ்ரீகாந்தா, ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், ஜனநாயக போராளிகள் கட்சித் தலைவர் சி வேந்தன் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். இதனை தவிர தமிழ் மக்கள் பொதுச்சபை சார்பில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் த வசந்தராஜா, சட்டத்தரணி சி ஏ ஜோதிலிங்கம், யாழ் பல்கலைக்கழக அரசு அறிவியல் துறை பேராசிரியர் கே டி கணேசலிங்கம், அரசியல் விமர்சகரான ஏ ஜதீந்திரா, மா நிலாந்தன் ஆகியோர் இதில் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் இன்று கையொப்பமிட்டனர். ஈழத்தமிழ் மக்கள் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கில் தமக்கென ஒரு மரபு வழி தாயகத்தை கொண்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து வடக்கு கிழக்கு உள்ளடங்கலாக இலங்கை தீவில் வாழும் தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுய நிர்ணய உரிமைகளை கொண்டவர்கள் என இன்று கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பன்னாட்டு சட்டங்களின் அடிப்படையிலும் உச்சபட்ச தன்னாட்சியை கோருவதற்கு தமிழ் மக்களுக்கு உரித்துள்ளதாகவும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இனப்படுகொலை நீதியின்றி, அரசியல் தீர்வுமின்றி, ஒன்றுபட்ட அரசியல் தலைமைத்துவமுமின்றி, பாரபட்சங்களும் அடக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் ஆக்கிரமிப்புகளும் அழிப்புகளும் பிரித்தாளும் தந்திரங்களும் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு அரசியல் பொருளாதார இராணுவ சூழலில் தமிழ் மக்களின் தேசிய இருப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ் தேசத்தின் மக்களை ஒன்றுபடுத்துவது எனும் பிரதான நோக்குடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொது சபையும் இணக்கம் கண்டுள்ளன. இன்று கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையில் ஒன்பது விடயங்களை தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச் சபையும் ஏற்றுக்கொண்டுள்ளன. தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை இந்த உடன்படிக்கையில் சம தரப்பினர் எனும் வகையில் உருவாக்கியுள்ள புதிய கட்டமைப்பு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற பெயரில் அழைக்கப்படும். ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வெளிப்படுத்தும் தேர்தலாக கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குதல், தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு தமிழ் பொது வேட்பாளரை தெரிவு செய்தல், தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரித்தல், நிதி தொடர்பான விடயங்கள், பரப்புரைகளை முன்னெடுத்தல் ஆகியவற்றுக்கான அதிகாரங்களையும் தேவைக்கேற்ப துணைக்குழுக்களை உருவாக்குவதற்கும் அதிகாரம் அளித்தல், உத்தேச துணைக்குழுக்கள் மற்றும் ஏனைய துணை கட்டமைப்புகள் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை சமதரப்பாக பங்கு பெற்றுதல், தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்படுபவரும் அவருக்கான சின்னமும் தமிழ் பொது நிலைப்பாடுக்கான ஒரு குறியீடாக மாத்திரமே கருதப்படுதல் வேண்டும். பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்படுபவருடனும் அவர் சார்ந்த கட்சியுடனும் தனித்தனியே உடன்படிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளுதல், உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இரு தரப்பும் கூட்டு பொறுப்புடையவர்கள் என்ற அடிப்படையில் வழிகாட்டல் நெறிமுறை ஒன்றை உருவாக்குதல், தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உடன்பாடுள்ள ஏனைய கட்சிகள் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு பொது கட்டமைப்புடன் இணைந்து பயணிக்க முன்வரும்போது அவர்களையும் உள்வாங்குதல், தமிழ் தேசிய இனத்தின் நீண்டகால அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றும் குறிக்கோளுடன் தொடர்ந்தும் செயற்படுவதற்கும் இரண்டு தரப்பினரும் இணக்கம் கண்டுள்ளனர்.
நான் அறிய மூவர், அதை விட வேறு ஆட்களும் தெற்கிலிருந்து போட்டிருக்கின்ற போட்டியிட்டிருக்கிறார்கள். ஆர் ஆர் பொன்னம்பலம் அவர்கள், பின்பு சிவாஜிலிங்கம் அவர்கள் ரெண்டு முறைகள். ஆனால் அவர்கள் கேட்ட தடவைகள் எல்லாம் அவர்கள் தனியாகவே, அதாவது ஒன்றில் தனி கட்சியாக அல்லது இப்படியான ஒரு அமைப்பு ஒன்று இன்றி போட்டியிட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அவருடைய முயற்சிகள் மிக பின்னடைவை கண்டிருக்கின்றது. பலர் கையெழுத்து போட்டிருக்கின்றார்கள். அதன் அதுவே ஒரு சிறந்த ஆரம்பமாக இந்த முயற்சிக்கு, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை எடுத்து காட்டுகின்ற அந்த முயற்சிக்கு ஒரு அடிப்படையாக, ஒரு நல்ல முயற்சியாக நிச்சயமாக பரிணமிக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பிலே ஒருவர் இப்போது இந்த தேர்தல் களத்திலே இருக்கிறார். அவர் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய அளிக்கக்கூடிய வாக்குகளிலே மிக பெரும்பான்மையான வாக்கொன்றை எடுக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் கூறுவதன் மூலம் நிச்சயமான நிச்சயமாக எங்களுடைய அந்த இலக்கை அடைவோம்.
எங்களுடைய மக்களுடைய அபிலாசைகளை அபிவிருத்தி ரீதியாக அல்லது அவர்களுடைய வறுமையை போக்கின்ற வகையிலே செயல்படுகின்ற, குறிப்பாக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கின்ற செயற்பாடுகளை தட்டி கேட்கின்ற, வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மக்களை பாதுகாக்கின்ற ஒரு அமைப்பாக இது தொடர்ச்சியாக செயல்பட வேண்டும், செயல்படும் என்ற நம்பிக்கையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு ஊட்டியிருக்கிறோம். வெறும் கையொப்பம் என்று இருந்து விடாது. எங்களுடைய தேசிய இனத்தினுடைய விடுதலை மக்கள் இன்றைக்கு தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த சூழலிலே இந்த கட்டம் கட்டமைப்பானது மக்களுக்கான ஆறுதலான ஒரு விடயமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா நாட்டு தூதுவர்களும் சொல்லுகின்ற விடயம், உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படுமாக தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒன்றாக வாருங்கள். இப்பொழுது இந்த செய்தி எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒன்றாக அணிதிரண்டிருக்கின்றோம்.
பெரும்பான்மையோரின் சர்வாதிகாரம். இந்த பெரும்பான்மையினரின் சர்வாதிகாரத்திற்கு எதிராக சிறுபான்மையினர் என்று நான் அடையாளப்படுத்தப்படும், ஆனால் வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மையினராக இருக்கும் எங்களுடைய ஆயுதம்தான் இந்த கட்டமைப்பு. அதற்கு எதிரான ஒரு கட்டமைப்பாக இதனை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் என்றால் அதிலே மக்களும் தேர்ந்து எடுக்கப்பட்டவர்களும் தேர்ந்த தேர்ந்து எடுத்தவர்களும் சேர்ந்து இங்கிருக்கின்றோம். வாக்களித்தவர்கள், வாக்களிக்கப்பட்டு பாராளுமன்றம் சென்றவர்களும் இங்கு இருக்கின்றார்கள். எங்களுக்கு இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் செல்லுபடியாகாது, சரிவராது. ஏனென்றால் பெரும்பான்மையினரின் அந்த சர்வாதிகாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒற்றையாட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம். சர்வதேச சட்டத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு இருக்கும் சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தித்தான் இந்த மக்களுடைய ஜனாதி ஜன ஜனாதிபதி த பொது வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்துகின்றோம்.